ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் அரையாண்டு பொதுத்தில் நடந்த Original Question Paper, சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் எட்டாம் வகுப்புக்கான English medium, Tamil medium, Tamil English, maths, science எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ இப்போ போகிறது சமூக அறிவியல் தமிழ் மீடியத்துக்கான Original Question Paper, சரிங்களா? இதை பார்த்து நீங்கள் உங்களுக்கு அசைன்மெண்ட்டுக்கு யூஸ் ஆகும். ஸோ நல்லா அவனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அண்டு வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள். ஒரு ஒரு லைக்கு தான் நம்மளுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கும். ஸோ லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? பதினாலு ஒன் வேர்டு, கோடிட்ட இடங்களை நிரப்புக ஆறு, சரிங்களா? இருபது ஒரு பத்து பொறுத்து முப்பது மார்க்கு நம்மளுக்கு ஒன் வேர்டுலேயே வந்துடுது, சரிங்களா? அதுக்கடுத்து அஞ்சு மார்க்கு சரியாக தவறா, டோட்டல் முப்பத்தஞ்சு மார்க்கு ஈஸியாக இதுலேயே நம்ம பாஸ் ஆகிடலாம். நம்ம சேனலில் வந்து பழைய மாடல் கொஸ்டின் பேப்பர்லாம் போட்டிருந்தோம். அண்டு போன வருஷத்துக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுலாம் போட்டிருந்தோம். அதை படிச்சிருந்தாலே அதுலேருந்து தான் வந்திருக்கு மேக்ஸிமம் கொஸ்டின். அதுக்கடுத்து பார்த்தோமா டூ மார்க் கொஸ்டின்ஸ். இதில் வந்து ஏதாவது செவன் எழுதுனா போதுமானது, சரிங்களா? ஆவண காப்பகங்கள் பற்றி சிறு குறிப்பு தருக. செல்வ சுரண்டல் கோட்பாடு பற்றி எழுதுக. மாகாண நகரங்கள் மூன்றின் பெயர்களை குறிப்பிடுக. அண்டார்டிகா கண்டத்தின் தன்மை குறித்து எழுதவும். கிராமப்புறத்திலிருந்து நகர்ப்புறத்திற்கு இடம்பெயர்வதற்கான முக்கிய காரணங்கள் யாவை? மண்வள பாதுகாப்பு என்றால் என்ன? சமய சார்பின்மையின் நோக்கங்கள் வரையறு. இந்திய குடும்ப குடும்ப குடிமகனாக்குரிய ஐந்து வழிமுறைகள் எழுது. போக்குவரத்து சமிக்ஞைகளின் விளக்குகளின் படம் வரைந்து அதன் பொருளை குறிப்பிடு. பொருளாதாரத்தின் கருப்பு பணத்தின் விளைவுகள் யாவை? அதுக்கடுத்து பார்த்தவங்க ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸ், சரிங்களா? இதில் வந்து ஏழு எழுதணும் ஃபைவ் மார்க்கு. மேக்ஸிமம் நம்ம கொடுத்துருந்தோம்ல, அதுலேருந்து தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதுலேருந்து நம்ம நம்ம ஏற்கனவே நம்ம எயித்து ஸ்டாண்டர்டோட லாஸ்ட் இயரோட Original Question Paper கொடுத்துருந்தோம். ஸோ அதுலேருந்து மேக்ஸிமம் நம்ம படிச்சதுன்னு வந்துருக்கோம். சரி, பரவாயில்ல. நீங்கள் நெக்ஸ்ட்டு எதுவும் நம்ம சேனலில் போடுற வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தடுத்து இரண்டாம் விடை, மூன்றாம் விடை என்னென்ன எக்ஸாம் இருக்கோ எல்லாத்துக்கும் நான் போடுவேன். இப்போ பார்த்தோமாக்க எயிட் மார்க் கொஸ்டின் எல்லாமே இந்திய வரைபடமும் அண்டு உலக வரைபடம். அஸ்ஸாம், பம்பாய், வாரணாசி, சென்னை, லக்னோ, டெல்லி, பிளாசி, கல்கத்தா.
உலக வரைபடம் பார்த்த பார்க்கும் Oceania, Paris, London, Cairo, Mexico நகரம், லத்தீன் அமெரிக்கா, குளிர் மண்டலம், உறைபனி மண்டலம், டோக்கியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு வந்து தேவையான சமூக அறிவியல் அறிவியலோட இங்கிலீஷ் மீடியம் போடுவேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? வேறு ஏதாவது வேணுனாலும் உங்களுக்கு கொஸ்டின் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay students, bye bye, thank you.